ஆ சரி,
வணக்கம் நண்பர்களே, நாம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா குன்ன குன்னத்தூர் ஆட்டுச்சந்தையில் பால் குட்டிகள் விலை நிலவரம் தான் பார்க்க போகிறோம்.
மைக்கு மைக்கு இங்கே தான் இருக்கு.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம குட்டிப்புலி அண்ணன் பட்டிக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு விற்பனை விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு பார்த்துடலாம். பூராமே கொடியாட்டு குட்டிகள் நிறைய கொண்டாந்து இறக்கி இருக்காரு. அது போக ஜமுனாபாரி இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படியே பதிவுக்கு போயிடலாம் நண்பர்களே. இன்னைக்கு எத்தனை உருப்படி வச்சிருக்கிறாங்க, எத்தனை கொண்டாந்தாங்க, என்ன ஏதுன்னு கேட்டுடலாம். அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படிகள் கொண்டாந்தீங்க, விற்பனை எப்படி போகுது?
அண்ணா விற்பனை பரவாயில்லைண்ணா.
விற்பனை பரவாயில்ல. அதுக்குள்ள பின்னாடி வேற ஒருத்தர் இடிச்சுட்டே போறாரு.
சந்தைன்னா முதல் இடி வாங்குறதானே சந்தை.
இடி வாங்குறத சந்தை. சரி ஓகேண்ணா. இன்னைக்கு வந்து என்னென்ன ரகங்கள் இருக்கு கைவசம்?
அண்ணா இப்போ கைடு கொடியாடு இருக்குது, தலைச்சேரி இருக்குது.
ஆ சரி ஓகே, அப்படியே ஃபர்ஸ்ட் இருந்து போயிடலாங்களா? எத்தனை ரூபாயில இருந்து ஸ்டார்டிங்ண்ணா?
அண்ணா கொடியாடு வந்து ஜோடி மூணு ரூபா, சாரி ஜோடி ஆறாயிரத்தி ஐநூறுரூவா, ஜோடி ஆறு ரூபாய்க்கு இருக்கு பாரு.
எல்லாமே ஜோடி ஜோடி தான்.
ஆமாம்,
சரி ஓகே,
கொடுத்த வச்சு போட்ட போடலாமா வேண்டியது
அப்படியே எடுங்க. இது வந்து கெடா குட்டி கொடியாட்லேயே என்ன ரேட்னா வருது?
கிடா குட்டி. அண்ணா அது மூவாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னேன், மூணு இரநூறுக்கு புக்கிங் ஆயிடுச்சு.
மூணு ஐநூறு. புக்கிங் முடிஞ்சுங்களா?
ஆமாம்
இது வந்து எத்தனை நாளான குட்டிண்ணா?
ஆனால் ஒரு மாதம்.
ஒரு மாசமான குட்டி. என்ன ரேட்னா ஃபைனல் முடிச்சிங்க?
ஆனால் மூவாயிரத்தி இரநூறுவாய்க்கு கொடுக்க போகிறோம்.
மூணு இரநூறு தான் முடிச்சிருக்கீங்க. சரி ஓகேண்ணா, அப்படியே அடுத்து.
இதுவும் கொடியாடு குட்டி தானே?
இதுவும் கொடியாடு தான். கொடியிலேயே செம்மறையா?
ஆமாம், செம்மரா ரெண்டும் கலந்து
செம்மறை கெடா குட்டி. ஆ இது என்ன ரேட்னா வருது?
மூவாயிரத்தி இரநூறு தானே.
மூவாயிரத்தி இரநூறு. இது என்ன த தலை கடிக்குமா இல்லை மேய்ச்ச பால் தானா?
ஆனால் மே மேய்ஞ்சா பால் போடணும்.
பால் போடணும்.
ஆமாம்,
மூணு இரநூறு.
மூணு ரூபானா கொடுக்கலாம்.
மூணு ரூபாய்னா ஃபைனல் முடிக்கலாம். சரி நான் அடுத்து. அதே செம்மறை, செம்போர் இல்லைன்னா செம்மறைம்பாங்க அந்த சைடு, எட்டயபுரம் சைடு.
ஆமாம்
இது என்ன ரேட் வருதுங்க?
ஆனால் இது மூணு இரநூறு தானே வரும்.
மூணு இரநூறு தான். இது எத்தனை நாளான குட்டிங்க?
அதான் ஒரு மாதம் கொடுக்கலாம்.
ஒரு மாதம் ஆன குட்டி தான். இது ஃபைனல் என்ன ரேட்டுங்க?
மூணு ரூபானா கொடுக்கலாம்.
மூணு ரூபாய்னா கொடுக்கலாம், கடா குட்டி.
கெடா குட்டி தானே.
சரி ஓகேண்ணா, அப்படியே அடுத்து ஜோடி. ரெண்டுமே செம்மறைங்களா?
ஆமாம்,
செம்மறை செம்போர்னு சொல்லலாம். இது என்ன ரேட் வருதுங்க?
ரெண்டு ஆறு ரூபாண்ணே.
ரெண்டும் சேர்ந்து ஆறு ரூபா. எத்தனை நாளான குட்டிண்ணா?
ஆனால் இது ஒரு இருபத்தஞ்சு நாள் தான் இருக்கும்.
இருபத்தி அஞ்சு நாள்.
ஆமாம், அஞ்சு எட்நூறுனா கொடுக்கலாம்.
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க? அஞ்சு எட்நூறுனா கொடுக்கலாம்.
இங்கே பாருங்க, பாலுக்கு என்னையே எப்படி பிடிக்குது.
பாலுக்கு பறக்குது பாவம்.
ஆமாம்,
சரி ஓகேண்ணா, அடுத்து.
அடுத்து தலைச்சேரி போட்டு இன்னொரு கலர், அந்த கலர் போட்டு.
தலச்சேரி கரும்போர் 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 பார்த்து பார்த்து கரும்போர் கரும்போர் செம்போர் ரெண்டு கலர்.
ஆ ரெண்டு கலந்து வரும் பாருங்க.
இது என்ன ரெண்டுமே கிராஸ் ஆன குட்டிங்களா?
அதெல்லாம் ஒரிஜினல் தான், கலந்து வரும்.
ஒரிஜினல் தான். அதாவது கரும்போர் செம்போர் ரெண்டுமே கிராஸ்.
ஆமாம், மூவாயிரத்தி இரநூறுபாண்ணே.
இது என்ன ரேட்னா வருது? மூணு இரநூறு. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
மூணு ரூபாண்ணா கொடுக்கலாம்.
மூணு ரூபானா கொடுக்கலாம்.
பால் குடிக்காதவங்க பால் குடிக்காத சண்டைப்பட வேண்டியதில்லை.
சரி. ஆ இப்படி விரல வச்சு பார்த்தாவே தெரிஞ்சிடும்.
தெரிஞ்சு பால் குடிக்கிற குட்டி குடிக்காத குட்டி.
சரி ஓகேண்ணா. அப்படியே அடுத்து
அடுத்து தலைச்சேரி
தலச்சேரி. தலச்சேரி கடாயா பிறவைங்களா?
திருவா.
பிறவைக்குட்டி தலச்சேரியிலேயே. இது என்ன ரேட் வருதுங்க?
ஆனா அது மேய்ச்சல் தரேன்.
மேய்ச்சல் தான், நல்ல நெட்டு போக்கா இருக்கு. என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
ஆனா மூணு ரூபா வருது, ரெண்டு ஏழுநூறுனா கொடுக்கும்.
ரெண்டு ஏழ்நூறுனா ஃபைனல் முடிக்கலாம். சரிண்ணா. அடுத்து
அதே இதுல தலைச்சேரி.
அதுலேயே லைட்டாக செம்மி மிக்சிங்கு.
ஆமா, ரெண்டாயிரத்தி எழுநூறுபா.
இது என்ன ரேட்னா வருது? ரெண்டு ஏழ்நூறு. ஃபைனல் ரெண்டு ஐநூறுனா கொடுக்கலாம்.
ரெண்டு ஐநூறுனா கொடுக்கலாம்.
சரி ஓகேண்ணா. அடுத்து
அடுத்து
அடுத்து தலச்சேரியிலே ஜமுனாபாரிலே இடவெட்டு கெடாயா பிறவைங்களா?
ஜமுனாபாரி கிராஸ். ஆமா, அந்த இளவட்டுங்கிறது இந்த காது மடக்கு வரும்.
காது மடங்கி இருக்கும், அதை வச்சுதான் இடவெட்டுன்னு கண்டுபிடிக்க முடியும்.
ஆமா,
சரி சரிங்க. ஆ இது என்ன ரேட் வருதுங்க?
ரெண்டாயிரத்தி முந்நூறுபா.
ரெண்டு முந்நூறு. ஃபைனல் ரெண்டு நூறுனா கொடுக்கலாம்.
ரெண்டு நூறுனா கொடுக்கலாம். கொடுக்கலாம்.
சரி ஓகேண்ணா.
எட்டயபுரம் பொட்டு.
எட்டயபுரம் பொட்டுக்குட்டி. பொட்டுலேயே கரும்பொட்டு செம்பொட்டு ரெண்டும் மிக்சிங்கு.
ஆமாங்க.
கெடாயா பெறுவீங்களா?
கேடா
கெடா குட்டி ஊசிக்காதோடு இருக்குது. இது என்ன ரேட்னா வரும்?
ஆறாயிரத்தி ஐநூறுபாண்ணே.
ஆறு ஐநூறு. ஃபைனல் ஆறு ரூபாய்னா முடிக்கலாம்.
ஆறு ரூபானா கொடுக்கலாம்.
சரி ஓகேண்ணா. அடுத்து
அடுத்தது அவ்வளோதான்.
அடுத்து இதில் அவ்வளோதான். இதுலேயே இந்த மேய்ச்சல் தரத்தில் இருக்கு பாருங்க, அதுக்கு போயிடலாம்.
அந்த தரம் கேட்பாங்க, அதிகமாக வாங்கி வாங்கி கொடுக்க முடியாது.
அதிகமாக வாங்கி கொடுக்க முடியாது. இது என்ன புக்கிங்கா?
இதே தரம் கேட்பாங்க.
ஏன்னா இது என்ன புக்கிங் முடிஞ்சுதா?
ஆனா இன்னும் கொடுக்கல. ஏன்னா அது ரெண்டு தான் இருக்குது.
ஆ ரெண்டு தான் இருக்கு.
இதே மாதிரி நிறைய குட்டி கேட்டீங்கன்னா தரமாட்டேன், நம்ம வாங்கி கொடுக்க முடியாது.
கருமர கரும்போர்ல ரெண்டு கொண்டாந்து இருக்கிறாரு.
ரெண்டு ஒரு பிள்ளை.
ஒரு தாய் புள்ளதா? ரெண்டுமே கடாயா பிறவைங்களா?
ஆமா, ரெண்டும் கிடாயி.
ரெண்டு கடாயி. என்ன ரேட்னா வரும்?
ரெண்டு பதினோரு ரூபாண்ணே.
பதினொன்னு.
பத்து ரூபான்னு கொடுக்கலாம்.
எத்தனை மேய்ச்சல் தரோம்?
மேய்ச்சல் தரணும்னா வேறு குட்டியே தான்.
மேயற குட்டியே தான். எத்தனை மாசம் இருக்குங்க?
இது எப்படி இருந்தாலும் ஒரு மூணு மாசம் நாலு மாசம் இருக்கும்.
மூணு மாசம் நாலு மாசம். ஃபைனல் பதினொன்னு.
பதினோரு ரூபா சொல்லி பத்து ரூபான்னு கொடுத்துடலாம்.
பத்து ரூபாய்னா கொடுக்கலாம். இந்த மாதிரி குட்டி கிடைக்கிறதுக்கு கஷ்டம்.
ஆமா, ஏன்னா அவன் இதே மாதிரி கேட்க வேண்டாம், ரெண்டு தான் இருக்கு.
சரி சரி. ரெண்டு தான் இருக்கு,
நிறைய கேட்பாங்க, இதே மாதிரி குட்டி கொடுன்னு கேட்பாங்க.
ரெண்டு தான் இருக்கு. தே தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.
ஆமா, சொன்ன மாதிரி
ஓகே நான் அடுத்து ஜமுனாபாரி.
சொல்லுங்க.
இல்லை, தூக்கி தூக்கி
தூக்கவே முடியல. எத்தனை கிலோ வெயிட் வருண்ணா?
ஆனால் என்ன ஒரு ஆறு கிலோ வந்து ஆறரை கிலோ வரும்.
ஆறரை கிலோக்குள்ள வரும்.
ஆமாம் ஆமாண்ணா.
ஜமுனாபாரி. கண்ணு வெள்ளி கண்ணோட இருக்கு. காது ஒரு ஜான் வருங்களா?
ஆ வருங்க.
இப்போ எத்தனை இது ஒரு மூணு மாசம் குட்டி இருக்குமா?
கூடவே இருக்கா? மூணு மாதம் மூன்றரை மாதம் இருக்கும்.
மூணு மாசம் மூன்றரை மாசம் மேய்ச்சல் தரத்தோட.
ஆமாம்.
என்ன விலைண்ணா வரும்?
நான் ஏழு ரூபா சொல்கிறேண்ணா.
ஏழு ரூபா சொல்றீங்க. என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஆறாயிரத்தி ஐநூறுரூவா கொடுப்போம்.
ஆறு ஐநூறுன்னு கொடுக்கலாம். சரி ஓகேண்ணா. அடுத்து அடுத்து இன்னொரு ஜமுனாபாரி குட்டி இருக்குது. அது கலர் இதோட ஜம்முன்னு இருக்கு.
எந்திரி எந்திரி எந்திரி. தூக்கவே முடியலண்ணே.
இது நல்லா வெயிட்டான குட்டி தான்.
ஆமாண்ணா.
இது எத்தனை நாளான குட்டிண்ணா?
ஒரு ரெண்டரை ரெண்டரை மாதம் மூணு மாதம்.
மூணு மாசம் இருக்கும். இது என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஏழு ரூபாய்ண்ணா.
ஏழு ரூபா தான்.
ஆறாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்கலாம்.
ஆறு ஐநூறு ஃபைனல் பண்ணலாம்.
கடா குட்டி தான்.
கடா குட்டி தான். சரி ஓகேண்ணா.
ரெண்டே ரெண்டு தான் இருக்கு. முன்னாடி புக் பண்ணுறவங்களுக்கு.
ஆ போனால் வராது, முன்னாடி புக் பண்ணால் வாங்கிக்கலாம். சரி ஓகே. இந்த மாதிரி ஜமுனா மாதிரி இன்னைக்கு எத்தனை குட்டி கொண்டாந்தீங்க?
ஆனால் ஏழு குட்டி அஞ்சு கொடுத்தாச்சு.
ஏழு குட்டி கொண்டாந்தீங்க. அஞ்சு விற்பனை ஆயிடுச்சு, மீதி ரெண்டு தான் இருக்கு.
இதுக்கே ஃபோன் பண்ணுறாங்க. ஆனால் இன்னும் ஆறு அட்வான்ஸ் போடல. அட்வான்ஸ் போட்டால் தான் அட்வான்ஸ் போட மாட்டேன்.
அட்வான்ஸ் போட்டால் தான், இல்லைன்னா அந்த ரெண்டு குட்டி இருக்கு, தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கலாம்.
ஆமாம், புக் பண்ணது அட்வான்ஸ் போட்டாங்கன்னா அடுத்தவங்க கொடுக்க மாட்டேன்.
சரி ஓகே. அப்படியே எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
ஆனால் இன்னைக்கு திங்கக்கிழமை வந்து ஆதி குன்னத்தூர், செவ்வாய்க்கிழமை வாடிப்பட்டி, மதுரை வாடிப்பட்டி, புதன்கிழமை லீவு, கவர்மெண்ட் லீவில் நம்ம லீவு, வியாழக்கிழமை வந்து ஒட்டன்சத்திரம், வெள்ளிக்கிழமை பா வெள்ளிக்கிழமை பாளையம், சனிக்கிழமை முத்தூர், ஞாயிற்றுக்கிழமை வேலூர்.
ம் சரிங்க சரிங்க. பாளையம். ஆ
ஆனால் அந்த வேலூர் இல்லைண்ணே, பரமத்தி வேலூர்.
பரமத்தி வேலூர். ஆ ஆதிகுணத்தூருக்கு வந்துடுறீங்க.
அடுத்து ஆதி குன்னத்தூருக்கு வந்துடுறோம்.
சரி ஓகே. அப்படியே உங்கள் நம்பர் சொல்லிடுங்க.
ஆ தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தொன்று தொண்ணூற்றேழு நாற்பத்தேழு தொண்ணூற்றி ரெண்டு.
ம் தொண்ணூற்றி ரெண்டு.
இதான் நம்ம நேம்.
பேர் வந்து கொம்பேரிப்பட்டி துணைத் தலைவர் குட்டிப்புலி எம் கருப்பையா. அப்படியே உங்க கான்டாக்ட் எந்த டைமுக்கு கூப்பிடணும்னு சொல்லிருங்க, அதான் மெயின்.
ஆ காலையில். ஆமாண்ணா, அதான் மெயின். காலையில் ஆறு டு பத்து மணி வரைக்கும் கூப்பிடுங்க.
சரிங்க.
அதுக்கு மேலே எனக்கு வேறு ஒர்க் இருக்குன்னு அங்கே போயிடுவேன்.
ஆ
அந்த நேரம் கூப்பிட்டாலும் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
சரிங்க.
சாயந்தரம் நாலு மணிலேருந்து நைட்டு எட்டு மணி வரைக்கும் கூப்பிடுங்க.
ஆ
எட்டு மணிக்கு மேலே நான் தூங்கிடுவேன்னா கோச்சிக்கணும், வண்டி ஓட்டணும்.
சரி சரிங்க.
ஆமாம்,
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்படியே பதிவுகள் பார்த்துட்டு வர நண்பர்களுக்கு விலை கொஞ்சம் அனுசரித்து நல்ல தரமான குட்டிகளை கொடுங்க.
அனுசரித்து கொடுக்கலாம். குட்டி வேணுங்கிறவ ஒரு நாளைக்கு முன்னாடி கால் பண்ணுங்க.
முன்னாடியே புக் பண்ணிடுங்க, இல்லைன்னா குட்டி கிடைக்காது.
ஒரு வாரத்துக்கு முன்னாடி கால் பண்ணீங்கன்னா இன்னைக்கு இருக்க குட்டி நாளைக்கு இருக்காது.
சரி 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 ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. ஓகே, அப்படியே பதிவுகள் பிடிச்சிருந்தா தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய் பார்த்து. மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கோம். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.